சித்தார்த், யோஜனா ஸ்ரீ, பால் இருக்குல்ல, பால் வந்து ஒவ்வொரு கப்பு மேலேயும் அப்படியே சாய்ச்சி ஒவ்வொரு கப்லேயும் பால் வச்சுக்கிட்டே வரணும். ஓகேவா? ரெடி, எடுத்து வைங்க. கப் எடுத்து சாய்ச்சி அட் அடுத்த கப்பில் பால் வைங்க. மெதுவாக, கீழே விழாமல். Very good, very good Yojana, very good. அடுத்த கப்பில் வைங்க. மெதுவாக வைக்கணும், கீழே விழாமல் மெதுவாக வைக்கணும். Very good, super. Clap பண்ணுங்க சித்தார்த்துக்கும் யோஜனாவுக்கும். நித்யா, மகிழன் ரெடி. பால் எடுத்து அடுத்த கப்பில் மெதுவாக கீழே விழாமல் வைங்க. வெரி குட் நித்யா, ரெண்டு கப்பில் வச்சுட்டாங்க. Very good, super, very good Nithya. கரெக்டாக லாஸ்ட் வரைக்கும் எல்லா கப்லையும் கரெக்டாக வச்சுட்டாங்க. மகிழன் இன்னும் ஒரு கப் இருக்கு, வைங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கும் மகிழனுக்கா. தர்ஷிகா, லிங்கா ரெடி. பால் எடுத்து அடுத்த கப்பில் வைங்க. கப்பை சாய்ச்சி அதில் வைங்க மெதுவாக. வெரி குட், வெரி குட். அடுத்த கப்பில் வைங்க. வெரி குட் தர்ஷிகா, கரெக்டாக ஒரு கப் பால் கூட கீழே விழாமல் கரெக்டாக வச்சுட்டாங்க. Very good, super. Linga லாஸ்ட்டாக கீழே விட்டீங்களா? நல்லா உட்காந்துக்குங்க, மெதுவாக வைங்க. Very good, super. Clap பண்ணுங்க தர்ஷிகாவுக்கும் லிங்காவுக்கும்.